திருப்புகழ். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலமர்ந்த பெருமாளே. இப்பாடலின் பொருள்: ஏறத்தக்க மயிலின் மீது ஏறி திருவிளையாடல்களைச் செய்தது உன்னொரு முகம்தான். சிவபெருமானுக்கு ஞான உபதேசம் செய்தது உன் ஒரு முகம்தான். உன் திருப்புகழைக் கூறும் உன் அடியார்களின் இரு வினைகளையும் தீர்த்து வைப்பதும் உன்னொரு முகம்தான். கிரௌஞ்ச மலையை உருவும்படியாக வேலை ஏவியதும் பின்பு அமைதி காத்ததும் உன்னொரு முகம்தான். உனக்கு எதிரியாக முரண்பட்ட அசுரர்களை வதைத்து அழித்ததும் உன்னொரு முகம்தான். வள்ளியை திருமணம் செய்து கொள்ள விழைந்து ஆசையுடன் வந்ததும் உன்னொரு முகம்தான். அவ்வாறெனில் நீ ஆறுமுகனாக காட்சி அளிப்பதன் பொருளை நீ எனக்கு அருளிச் செய்ய வேண்டும். தொன்மை வாய்ந்த திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, என் உள்ளமாகிய மயிலின் மீது ஏறி விளையாடியும் எனக்கு குருவாக வந்து உபதேசித்து அருளியும் என்னுடைய வினைகளையெல்லாம் தீர்த்தருளியும் என் மாயா பாசங்களை வேலால் உருவி ஒழித்தருளியும் என் அகங்கார மமகார மலங்களை அடக்கியருளியும் என்னை உன்னோடு புணர்த்தியருளியும் இவ்வாறு உன் ஆறு திருமுகங்களாலும் எனக்கு கருணை புரிவாயாக. இறைவனுடைய ஐந்து திருமுகங்கள் பரத்தையும் உமாதேவியின் திருமுகம் இகத்தையும் நல்கும். இந்த ஆறு முகங்களும் சேர்ந்து இகபர சௌபாக்கியத்தை அருளும். ஓம் சரவணபவ.